விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். நம்ம எல்லாரும் விசுவாசிக்கிறவங்க தானே அப்படின்னு நம்ம ஏற்கனவே நினச்சிருக்கிறோம். ஆனால் நான் வந்து உங்களுடைய பழைய ஹிஸ்ட்ரி எல்லாம் தள்ளி வச்சுட்டு இன்னைக்கு ஒரு புதுசாக பார்க்குறது போல் இன்றைக்கி நீங்கள் பார்க்கணுன்னு நான் நிஜமாவே கேட்டுக்கிறேன். ஏன்னா யோவான் புஸ்தகத்தை ஏன் எழுதுனாங்க அப்படின்லாம் அழகாக தம்பிங்க டிஸ்கஸ் பண்ணாங்க. யோவானே நம்மளுக்கு என்ன சொல்கிறாரு அப்படின்னா, யோவான் 20வது அதிகாரத்தில் நம்ம மொதல் லெசனோட மனப்பாட வசனமாகவே நம்ம படிச்சிட்டோம்ல, இயேசு தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று நீங்கள் விசுவாசிக்கும்படியாகவும். ஸோ அவர் யோவான் புஸ்தகத்தை எழுதுனதே எதுக்கு? நீங்கள் நம்பணும், நீங்கள் நம்பணும். இன்னைக்கு லெசனோட இன்னும் பியூட்டிஃபுல் என்ன அப்படின்னா, 4 பேரோட சாட்சியை கொடுத்துட்டு அந்த ஐந்தாவதா நம்மக்கிட்ட தான் கேள்வியை கேட்க வராங்க. இவங்கெல்லாம் இப்படி இருந்தாங்கல்ல, உங்கள் சாட்சி என்ன? சாட்சி எதுக்கு சொல்கிறோம்? சாட்சி எதுக்கு உபயோகப்படுது அப்படின்னு சொன்னால், நம்ம அனுபவித்த ஒரு காரியத்தை வைத்து கடவுள் சொன்னது உண்மை அப்படின்னு சொல்லி நானும் என்ன சொல்கிறேன், டெஸ்டட் அண்ட் ப்ரூவ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, அப்படிதானே? இப்போ சில பொருள்லாம் வாங்கணும்னா கேரண்டி கொடுத்து டிஎன்பி அப்படின்னு சொல்லி சீல் போட்டிருப்பாங்க, டெஸ்டட் அண்ட் ப்ரூவ்ட். இது இப்படி சொல்கிறோம் அப்படின்னா இதை நாங்கள் சோதித்து அறிந்து உண்மை என்று சொல்லுகிறோம். இன்னைக்கு வேதாகமத்தை படித்து விசுவாசிக்கிறோம்னு சொல்கிற நம்மளுடைய விசுவாசம் ஆக்சுவலாக எப்படி இருக்குன்றத நம்மளை நாமே பரிசோதித்து பார்க்க போகிற ஒரு அனுபவமாக தான் இன்னைக்கு இருக்க போகுது. ஆபிரகாம் என்ன சொல்ல போகிறாரு, மரியாள் என்ன சொல்ல போகிறாங்க, பிலாத்து என்ன சொல்ல போகிறாரு, தோமா என்ன சொல்ல போகிறாரு, இவங்க எல்லாரையும் பார்த்து நான் என்ன சொல்ல போகிறேன் அதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ உண்மையிலே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு லெசனாக எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி இதை படிக்கும் போதே. முதலாவது ஆபிரகாம்கிட்ட ஆரம்பிக்க போகிறோம். விசுவாசத்தின் தகப்பன் அவர் நமக்கு இன்னைக்கு என்ன சாட்சி சொல்ல போகிறாரு அப்படின்னா, பாருங்க, ஒரு சாட்சி கிடையாது, ஒவ்வொருத்தருடைய அனுபவமும் பயங்கர வேரி. நம்மளுடைய விசுவாச வாழ்க்கையில நம்ம வளரணுங்கிறதுக்காக ஆண்டவர் நிறைய அனுபவங்களை நமக்கு கொடுக்குறார். இன்னைக்கு ஒரே ஒரு காரியத்தை தான் இந்த பாடத்தை எழுதிய ஆசிரியர் ஃபோக்கஸ் பண்ணணும்னு நினைக்கிறாரு. ஸோ அதை மட்டும்தான் நம்ம இன்னைக்கு என்ன பண்ண போகிறோம், கருத்தில் கொள்ள போகிறோம். ஆபிரகாமுடைய கதை ஆதியாகமத்தில் எழுதப்பட்டிருந்தாலும் இன்னைக்கு நம்மளுடைய ஃபோக்கஸ் எங்கே இருக்க போகுது அப்படின்னா, ரோமருக்கு எழுதின நிருபத்திலையும் கலாத்தியருக்கு எழுதின நிருபத்திலையும் ஆபிரகாமை குறித்து எப்படி பவுல் நமக்கு விளக்க செய்கிறார் அப்படிங்கிறத குறித்து நம்ம பார்க்க போகிறோம். கலாத்தியர்ல ரொம்ப அழகாக சொல்லுவார், ஆகார் சாராள் 2 பேரை வச்சு அவர் சொல்லுவார். ஆகாரோடைய அனுபவம் எப்படி இருந்துச்சு, அது என்ன அனுபவம், சாராள் மூலமாக அவருக்கு சந்ததி உருவானது என்ன அனுபவம் அப்படின்னு சொல்லி நீங்கள் வாசிக்கும் போது பாருங்க, ஆகார் நீங்கள் இந்த ஐடியாவை மனசில் வச்சுட்டு திருப்பி நீங்கள் அந்த கதையெல்லாம் வாசித்து பாருங்க. ஆகார் என்பது நம்ம சுய முயற்சியினால் கிறிஸ்தவர்களாக நாம் பிரயாசப்பட முயற்சிக்கிறது தான். கலாத்தியர்ல நீங்க இதை அந்த 3வது 4வது அதிகாரங்களை வாசித்தீங்கன்னா ரொம்ப அழகா புரியும். சுய முயற்சி, அதுல ரொம்ப ஒரே ஒரு ஆஸ்பெக்ட் உங்களுக்கு சொல்லணும்னு நான் ஆசைப்படுறேன். சுய முயற்சியினால நல்லதையே நம்ம செஞ்சா கூட, நற்காரியங்களை, கிறிஸ்து நமக்கு போதித்திருக்கிற காரியங்களை நம்ம சொந்த முயற்சியில செய்யும் போது என்ன ஆகும் தெரியுமா? ஆகார் செஞ்சதுதான் நடக்கும். ஆகார் மாசமானே அப்படின்னு தெரிஞ்சோன்னே என்ன பண்ணாங்க? சாரால அற்பமா எண்ணினாள். கரெக்டா? சாரால் தான் ஐடியாவே கொடுத்தாங்க. சாரால் என்ன பண்ண ஆரம்பிச்சாங்க? கடினமாக நடத்த தொடங்கினாள். நம்ம சொந்த பலத்துல தேவனுக்கே உதவி செய்ய போனோம்னு போனோம்னா இதுதான் நடக்கும். ஒண்ணு பெருமை ஆயிடுவோம், அல்லது இன்னொருத்தவங்களை போட்டு கஷ்டப்படுத்திக்கிட்டு இருப்போம். அப்ப ஆபிரகாமை நாம் பார்த்து கவனிக்கும் போது ரோமர் 4வது அதிகாரத்துக்கு இன்னும் கொஞ்சம் நம்ம அதிகமா நம்ம கவனத்தை செலுத்துவோம். ரோமர் 4வது அதிகாரம் 4வது வசனத்துல இருந்து ஒரு சில வசனங்களை மட்டும் நான் வாசிக்கணும்னு ஆசைப்படுறேன். ரோமர் 4.
கிரியை செய்கிறவனுக்கு வருகிற கூலி கிருபை என்றெண்ணப்படாமல் கடன் என்றெண்ணப்படும். ஒருவன் கிரியை
இவரு முதல்ல இதை நான் வாசிக்கும் போது இது என்ன இப்படிலாம் எழுதுறாரு பவுல்னு எனக்கு ரொம்ப என்ன சொல்றது நெளியிற மாதிரி ஆயிடுச்சு. என்னது நம்ம அட்வென்டிஸ்ட் பீப்புள் இப்படி செய்யணும் அப்படி செய்யணும்னு எத்தனை காரியங்களை குறித்து நம்ம படித்து அறிந்திருக்கிறோம். இப்படி இருக்கும்போது அவர் எல்லாத்தையுமே இல்லைன்னு ஆக்குறாரு, என்ன இப்படி போட்டு குடைக்கிறாருன்னு நான் ரொம்ப பயந்துருக்கிறேன். அவர் எப்படி சொல்றாரு பாருங்களேன், கிரியை செய்கிறவனுக்கு வருகிற கூலி கிருபை என்று எண்ணப்படாமல் கடன் என்று எண்ணப்படும். இன்னைக்கு நம்ம எல்லாரையும் பார்த்து நான் கேட்கக்கூடிய ஒரே கேள்வி என்னன்னா, உங்களுடைய இருதயத்தை பார்த்து நீங்க கேளுங்க, நீங்க ஏசப்பாவை எப்படி விசுவாசிக்கிறீங்க? நான் உங்களுடைய விசுவாச வாழ்க்கையில் நீங்க செய்யற கிரியைகளை எல்லாம் கணக்கு வச்சு, ஏசப்பா நான் இவ்வளோ வேலை செஞ்சிருக்கேன், கிரியை செஞ்சிருக்கேன், அதுக்கு கூலியா நீங்க என் மேல எனக்கு நீங்க சில காரியங்களை செஞ்சுதான் ஆகணும்னு நம்ம கேட்குறோமா இல்லையா? அப்படி நம்ம இருக்கிறோமா? ஆனா பவுல் சொல்றாரு, அப்படின்னா கிருபை இல்லப்பா. ஒருவேளை நீங்க அப்படி கிரியை செய்து தேவனிடத்தில் சில காரியங்களை எதிர்பார்த்து கொண்டிருந்தீர்கள் என்றால் நீங்கள் இன்னும் கிருபைக்குள்ள வரல, நான் இன்னும் கிருபைக்குள்ள வரல. கிருபைனா என்னன்னு எனக்கு இன்னும் தெரியல. இது வந்து பயங்கரமான ஒரு ஸ்டேட்மெண்ட், நம்ம வந்து யோசிக்க வேண்டிய ஒரு காரியமா இருக்கு. இன்னொரு வசனத்தை நான் வாசிக்கணும்னு, ஏசப்பா இதை எப்ப சொல்ல வராங்க அப்படின்னு சொன்னா, யோவான் எழுதின சுவிசேஷத்துல 8வது அதிகாரத்துல பேசுறாங்க. ஏசப்பா அவங்க யூதர்களுக்கு ஒரே கன்ஃபியூஷன், ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. யூதர்கள் யார்? நம்மை போல சத்தியத்தை முழுமையாக பத்திரமா பாதுகாத்து கொண்டு வந்த ஜனம். ரொம்ப வருடம், 1000 வருடங்களா அவங்க தான் சத்தியத்தை வச்சிருந்தாங்க. ஆனா அந்த சத்தியத்தை கொடுத்த நபர் இந்த உலகத்துக்கு வரும்போது அவங்களால அவரை ஏற்றுக்கொள்ளவே முடியல. கேட்குறாங்க, நீங்க யாரு, எனக்கு சரியா சாட்சி சொல்லுங்க, who are you அப்படின்னு சொல்லி ஜீசஸ் வந்து கேட்கும்போது தான் அந்த 8வது அதிகாரத்துல ஏசப்பா ஒரு காரியத்தை சொல்றாங்க. 32வது வசனத்துல, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். இதெல்லாம் நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சமான வசனம் தானே. இதை யூதர்கள் கேட்டவுடனே எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணாங்க பாருங்க. 33வது வசனத்துல சொல்றாங்க, நாங்கள் ஆபிரகாமின் சந்ததியா இருக்கிறோம். ஏசப்பா ஏன் ஆபிரகாம் பேரை இழுத்தாங்கன்னா அவங்க தான் முதல் இழுக்கிறாங்க. நாங்கெல்லாம் ஆபிரகாமின் சந்ததியாக்கும், நாங்கள் ஒரு காலும் ஒருவனுக்கும் அடிமைகளா இருக்கவில்லை, விடுதலையாவீர்கள் என்று நீர் எப்படி சொல்லுகிறீர்? நாங்கள் என்னைக்கும் அடிமையாவே இல்லை, நீங்க என்ன வந்து சொல்றீங்க? இன்னைக்கு நம்ம எல்லாரும் கேட்குறோமா, நான் நல்லா தானே இருக்கேன், நான் அட்வென்டிஸ்ட், நான் ஒழுங்கா சர்ச்சுக்கு போறேன், நான் ஒழுங்கா டைத்து கொடுக்குறேன், நான் எவ்வளோ காரியத்தை நல்லா கரெக்டாக செஞ்சுட்டு இருக்கேன், நீங்க என்ன என்னைய வந்து சொல்றீங்க சத்தியத்தை அறிவீர்கள் விடுதலை ஆவீர்கள்னு? I don't need freedom, I am already free. நான் ஏற்கனவே ஃப்ரீயாக தான் இருக்கேன்னு சொல்கிறோம். சரியா? அப்போ ஏசுபா அதனால தான் சொல்ல வராங்க. 34வது வசனத்தை பாருங்க, இது ரொம்ப ரொம்ப தெளிவுபடுத்துது. ஆபிரகாமிடன் உடைய காரியத்தை ஏன் இழுக்கிறோம் அப்படின்னா, ரொம்ப வயசு கழிச்சு பிள்ளை பிறக்கலானா அதுவா நம்மளுக்கு பிரச்சனை? யாராவது ரொம்ப லேட்டாக பிள்ளை பிறக்கணுன்றது வந்து நம்மளுக்கு பிரச்சனை கிடையாது. எதை பற்றி பேசுகிறோம்? 34வது வசனத்துல ஏசுபா சொல்கிறாங்க, பாவம் செய்கிறவன் எவனும் பாவத்துக்கு அடிமையாக இருக்கிறான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன். So this is about us. நம்ம ஒவ்வொருத்தருடைய போராட்டம். பாவத்தை எல்லாரும் யாராவது ஜெயிச்சிட்டீங்களா? முழுசா நான் ஜெயிச்சிட்டேன்னு நம்ம சொல்ல முடியுமா? நம்ம என்னம்மா தெரியுமா செய்கிறோம்? 98 காரியத்தில் நல்லது செஞ்சிடறோம், கரெக்டாக கஷ்டப்பட்டு செஞ்சிடறோம். செஞ்சுட்டு 2 காரியத்தில் விழுந்துட்டு இருக்கோம். நம்மளா நினச்சிக்கிறோம், ஏசப்பா 98 விஷயத்த நான் செய்கிறேன்ல, இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் ரொம்ப சீரியஸாக எடுக்க மாட்டீங்க தானே, அதை விட்டுருவீங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு நான் நல்ல வேணேன்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் 98 விஷயத்துல தப்பு செய்கிறவங்க கடவுள்கிட்ட வந்து அப்படியே சரணடைஞ்சிருவாங்க, ஆண்டவரே என்னால் ஒன்றுமே முடியலப்பா. நம்ம அந்த 2 காரியத்தை முடியலன்னு ஒத்துக்கிறதே கிடையாது. நான் இன்னும் கொஞ்சம் முயற்சி பண்ணால் நான் செஞ்சிருவேன், நான் இன்னும் கொஞ்சம் இப்படி செஞ்சால் சரியாயிரும், அப்படி செஞ்சால் சரியாயிரும் தான் என் வாழ்க்கை ஓடிட்டு இருக்கு. ஆதியாகமம் 16வது அதிகாரத்தில் ஒரு வசனத்தை வாசிக்க ஆசைப்படுறேன் பாருங்களேன். ஆதியாகமம் 16ல 12வது வசனத்துல ஆகார்கிட்ட வந்து ஏசப்பா ஒரு காரியத்தை குறித்து பேசுறாங்க. ஆகார்கிட்ட சொல்றாங்க, ஆகார் பெறப்போகிற இஸ்மவேலை குறித்து இப்பயே சொல்றாங்க, அவன் துஷ்ட மனுஷனா இருப்பான். அவன் எப்படி இருப்பானா? துஷ்ட மனுஷனா இருப்பான். அவனுடைய கை எல்லாருக்கும் விரோதமாகவும் எல்லாருடைய கையும் அவனுக்கு விரோதமாகவும் இருக்கும். தன் சகோதரர் எல்லாருக்கும் எதிராக குடியிருப்பான். ஒரு நிமிஷம், இது இஸ்மவேலை பத்தின வசனம்னு தயவு செய்து மறந்துருங்க. இது எப்படி, இது யாருக்கு பத்தின வசனம்னா, சுய முயற்சியினால் வந்த வெற்றியை பலனாக வந்த கனியை பத்தின வசனம். சரியா? ஏசப்பா ஆசீர்வதிச்சிருந்தாங்க, உனக்கு நான் பிள்ளை கொடுப்பேன்னு சொல்லிட்டாங்க. ஆகார் பார்த்தாங்க, ஆண்டவர் என் கர்ப்பத்தை அடைச்சிருக்காங்க, எனக்கெல்லாம் பிள்ளை பிறக்கணும்னு எனக்கு தெரியல, எனக்கு தோணலை, நீங்கள் ஒரு கல்யாணம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. சுய முயற்சியினால் ஆண்டவர் எனக்கு இன்னும் விடுதலை தரலையே, இப்போ நானா ஏதாவது செய்கிறேன் அப்படின்னு சொல்லி செஞ்சு அதன் கனியாக வந்த காரியத்தை குறித்து இங்கே வாசிக்கிறோம். துஷ்ட மனுஷனாயிருப்பான், அவனுடைய கை எல்லாருக்கும் விரோதமாகவும் எல்லாருடைய கையும் அவனுக்கு விரோதமாகவும் இருக்கும், தன் சகோதரர் எல்லாருக்கும் எதிராக குடியிருப்பான். உங்களை இந்த இடத்துல உங்களால் வச்சு பார்க்க முடியுதா?
நம்மளை சுற்றி இருக்கிறவங்க எல்லாரையோட கம்பேர் பண்ணும்போது நான் பெட்டர்னு நினைக்கிறோமா? என் ஒய்ஃபோட நான் பெட்டர், என் ஹஸ்பண்டோட நான் என் பெட்டர், என் சர்ச்சில் இருக்க எல்லாரோட நான் பெட்டர். துஷ்ட மனுஷனா இருக்கேன் நான்? எல்லாருக்கும் விரோதியா நான் இருக்கிறேனா? உண்மையிலே நம்ம இருதயத்தை தொட்டு பார்க்க வேண்டிய பயங்கரமான கேள்வி இது. இஸ்மவேலை பற்றின காரியம் கிடையாது. கலாத்தியர்ல போய் படிச்சு பாருங்க, இது இஸ்மவேலே கிடையாது. ஆகாரும் சாராளும் நமக்கு எடுத்துக்காட்டாக எழுதி வைக்கப்பட்டவர்கள். இஸ்மவேலை போல நான் இருக்கிறேனா? எல்லாரோடையும் கம்பேர் பண்ணி நான் அவங்களோட பெட்டர், நான் இவங்களோட பெட்டர்னு பாருங்க. இயேசுவா சொன்னாங்க, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். இந்த வசனம் உங்க உடனே எங்களுக்குலாம் சத்தியம் தெரியும்ல, பிறந்ததுலேருந்து நான் அட்வென்டிஸ்ட்பா, இவ்வளோ சத்தியம் எனக்கு தெரியும், அப்போ நான் விடுதலையாக தானே இருக்கணும். விடுதலையா இருக்கோமா? உங்க மனசுக்குள்ள கேட்டு பாருங்க. இல்லையே. முற்றிலுமாக பாவத்தை வெறுத்த சுயநலமற்று பிறருக்காக வாழும் வாழ்க்கை யாருக்கு வந்துவிட்டது? இயற்கையாவே நம்மளுக்கு விரோதமா யாரோ செஞ்சா கூட அவங்க சரி போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னொருத்தவங்க மேல இரக்கமா மற்றவங்களுக்கு இறங்குற அனுபவம் நம்ம கிட்ட இருக்கா? அப்ப இதை குறித்து விளக்கம் சொல்லும்போது டிசைர் ஆஃப் ஏஜஸ்ல ஒரு வாக்கியத்தை வாசிக்கிறோம், உங்களுக்கு வாசிக்கிறேன் இப்ப. When we know God, when we know God as it is our privilege to know him. நாம் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு வழியை, ஒரு பாக்கியத்தை தேவன் வைத்திருக்கிறார். அந்த விதத்தில் நான் அறிந்து கொள்ளும் போது our life will be a life of continual obedience. விடாமல் எப்பொழுதும் கீழ்ப்படுகிற அனுபவம் நமக்கு இருக்குமா? இன்னைக்கு நம்ம யாருக்குமே அது இருக்கல. கொஞ்ச நாள் ஒபே பண்றோம், கொஞ்ச நாள் விழுகிறோம், யாருக்குமே தெரியாம அதை சரி பண்ணிட்டு நம்மளே மறக்கிற வரைக்கும் இருந்து அப்புறம் சர்ச்சுக்கு வரோம், விழுகிறோம் எந்திரிக்கிறோம், விழுகிறோம் எந்திரிக்கிறோம். கண்டினியூவல் ஒபீடியன்ஸ் ஏன் இல்லை அப்படின்னா, நாம் எப்படி அவரை அறிந்து கொள்ள முடியுமோ அந்த விதத்தில் நான் இன்னும் அவரை அறிந்து கொள்ளவில்லை. கொஞ்சம் மேலே போய் அந்த பேராகிராஃப் வாசிக்கிறேன். டிசைர் ஆஃப் ஏஜஸ் 668வது பக்கம் 3வது paragraph. All true obedience comes from the heart. எல்லா உண்மையான கீழ்ப்படிதலும் இருதயத்திலிருந்து தான் வருகிறது. It was heart work with Christ. கிறிஸ்துவோடு எப்பொழுதுமே இருதய வேலைதான். அண்ட் if we consent, நாம் ஒப்புக்கொள்ளும் பொழுது, அவரிடத்தில் எஸ் லார்ட் அப்படின்னு நான் சொல்லும் போது, he will so identify himself with our thoughts. நம்மளுடைய சிந்தனைகளையும் நம்மளுடைய நோக்கங்களையும் அவர் கலந்து, நம்மளுடைய இருதயத்தோட கலந்து அவருடைய சித்தத்துக்கு நம்ம அப்படியே மாத்திடுவாராம். அன்னைக்கு நீங்க கீழ்ப்படிகிறது உங்களுக்கு கஷ்டமாவே இருக்காது. இன்னைக்கு நம்ம எப்படி கஷ்டப்படுறோம் கீழ்ப்படிகிறதுக்கு? சாபத் சாபத் இப்படி எல்லாரையும் போட்டு திட்டி சாபத்தை இப்படி படிக்கலாம் அப்படி பண்ணிக்கலாம். சாபத்னா ஒரு ஜாய்ஃபுல்லா, ஏய் ஜீசஸ் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம், ஜீசஸ் அப்படி ஹாப்பியா வரோமா? இங்கேயும் வந்து குறை பேசுறோம் அவங்கள பத்தி இவங்கள பத்தி. சர்ச்சில் இப்படி என்னை வான்னு கேட்கல, எனக்கு இன்னைக்கு பெர்மிஷன் கொடுக்கல, எனக்கு அப்படி வாட் சாபத்னா என்னது?
ஜீசஸை மீட் பண்ற ஒரு அனுபவம். 6 நாளும் வேலைகளோட என்னை மறந்து போயிடுவீங்க, இந்த நாள்ல பழகிக்கோங்கப்பா உன் வேலையை. கடவுள் நம்மளுக்கு எவ்வளோ ஃப்ரீ கொடுக்குறாங்க பாருங்க. இன்னைக்கு உலகத்துல யாருக்காவது இப்படி ஒரு நாள் ஃப்ரீ இருக்கா? நம்ம காட் வந்து உனக்கு வேலை வேண்டாம், சாபத்துக்காக உனக்கு வேலை போகுதா விடு, நான் வேற வேலை தரேன். சனிக்கிழமை ஓய்வு நாள் ஓய்வு இருக்கிற ஒரு வேலையை கொடுத்து அன்னைக்கு நான் பழகணுமா? ஏசப்பாவை எப்படி விசுவாசிக்கிறது, அவரை எப்படி நான் பார்க்கறது, எப்படி நான் அவர்கிட்ட போறது தெரியலல. இன்னைக்கு ஜீசஸ் கிட்ட போங்கன்னு சொல்லிடுறோம். எங்க போறது, அவர் எங்கேயாவது இருக்காரா அப்படி சொல்லுங்க. இப்ப விசுவாசம் விசுவாசம் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள்னு சொல்றோம். அப்ப கிரியையெல்லாம் எங்க போச்சு? ஏசப்பா யோவான் 6வது அதிகாரம் இந்த மாதிரி யூதர்களோட பேசிக்கிட்டே வரும்போது சொல்றாங்க, நீங்கள் தேவனுக்கேற்ற கிரியை குமாரனை விசுவாசிக்கிறது தான் சொல்லுவாங்க. அந்த வசனத்தை படிக்கும்போது என்ன ஏசப்பா சொல்றீங்க, கிரியை வந்து விசுவாசிக்கிறது தானா? உங்களை விசுவாசிக்கிறது தான் கிரியையா? அப்படின்னா நாங்க செய்யற கிரியையெல்லாம், நாங்க சாபத்துக்கு ஸ்கூலுக்கு போக மாட்டேங்கிறோம், எக்ஸாம் எழுத மாட்டேங்கிறோம், வேலையை விடுறோம், எவ்வளோலாம் கஷ்டப்படுறோம். எங்களை யாராவது திட்டினாங்கன்னா கஷ்டப்பட்டு பல்ல அடக்கிக்கிட்டு அப்படியே பல்ல கடிச்சு எதிர்த்து பேச மாட்டேங்கிறோம், பொறுமையா இருக்கும். இதெல்லாம் எங்க போச்சு ஏசப்பா? என்ன ஏசப்பா சொல்றீங்க? இப்போ இதை யாக்கோபு சொல்லும்போது சொல்லுவாரு, விசுவாசம் கிரியையும் விசுவாசமும் சேர்ந்து இருக்கணும் அப்படின்னு அவர் சொல்றாரு. அதை படிச்சு நம்ம என்ன சொல்லுவோம், இப்ப விசுவாசம் மட்டும் போதாது, விசுவாசமும் வேணும் கிரியையும் வேணும்னு நினைச்சு படிக்கிறோம். ஒரு நிமிஷம் இதை மட்டும் சொல்லி முடிச்சிடுறேன். படிக்கிறோம், அதை செயல்படுத்த முயற்சிக்கிறோம், சரியா? விசுவாசத்தையும் இதையும் சேர்த்து சேர்த்து நம்மளே செய்யணும். ஆனா யாக்கோபு என்ன தெரியுமா சொல்ல வராரு, கிரியை இல்லாத விசுவாசம் செத்ததா இருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் விசுவாசிக்கிறேன்னு சொல்லியும் ஆட்டோமேட்டிக்கா அதோட இம்பல்ஸா, இங்க பாருங்க, இந்த கோட்ல அதையும் அவங்க எழுதுறாங்க, அந்த கிரியையானது உங்களுடைய ஓன் மனசு செய்யற காரியம் போல இயல்பா வரும்போது தான் அதுதான் ஜீவனுள்ள விசுவாசம்னு யாக்கோபு பதிவு செய்கிறார். இங்க வாசிக்கிறேன், அதை கண்டினியூ பண்ணி முடிச்ச உடனே நான் அக்கா நம்ம கேட்போம். பாருங்களேன், அவர் அவருடைய ஹார்ட்டையும் மைண்டையும் அவரோட சேர்த்து that when obeying him we shall be but carrying out our own impulses. நம்ம சுபாவமே சொல்லுமா. இப்போ யாரையோ பற்றி இறக்கப்படணும், இப்போ ரோட்டில் பக்கம் போகிறோம், யாரோ பிச்சை எடுத்துகிட்டு இருக்காங்க, அல்லது ரொம்ப தேவையான இடத்துல இருக்காங்க, அல்லது பஸ்ஸில் ஏறுறோம், யாரோ நிற்கிறாங்க, நம்ம உட்காந்துருக்கோம், இடம் கொடுக்கணும் அப்படி ஒரு. ஆனால் மனசு என்ன சொல்லுன்னா, ஐயோ நான் ரொம்ப தூரம் போகணும், எனக்கு கால் வலிச்சிரும், அப்படி அப்படி பார்க்காத மாதிரி திரும்பிக்கும். இதெல்லாம் இயல்பாக வர மாட்டேங்குது கீழ்ப்படுது. ஆனால் ஒரு மனசு கீழ்ப்படி சொல்லும், சரி அப்படின்னு சொல்லி கஷ்டப்பட்டு எந்திரிச்சு நம்ம இடம் கொடுப்போம். அப்படி இல்லாமல் ஏசப்பா கிட்ட நீங்கள் ஒப்படைச்சு அவரையே பார்த்துட்டு இருக்கும்போது நேச்சுரலாக என்ன செய்வீங்களா, அந்த நமக்கே மனசு ஐயோ நிற்கிறாங்க அப்படின்னு டபக்குன்னு எந்திரிச்சிருவோம். அது நான் யோசிச்சே செய்ய மாட்டேன். அதனால தான் மத்தேயு 25வது அதிகாரத்துல நம்ம படிக்கிறோம். ரெண்டு பேரும் ரெண்டு பக்கத்துல இருக்காங்க. ஒரு கூட்டம் சொல்லுது, எப்ப இயேசுப்பா உங்களுக்கு நாங்கள் செஞ்சோம், ஐயோ நாங்கள் செய்ய தெரியல எனக்கு, நான் காடையே பார்த்துக்கிட்டு இருந்தேன், அவருடைய சித்தம் தான் எனக்குள்ள கிரியை செஞ்சுச்சு, நான் இயல்பா கீழ்ப்படுகிறவனாக இருந்தேன். இதே இன்னொரு கூட்டம் மத்தேயு 7வது அதிகாரத்தை கேட்குறாங்க, உங்க நாமத்தினால நாங்கள் இப்படி செஞ்சோமே அப்படி செஞ்சோமே. அவங்க ரெக்கார்டு வச்சிருந்தாங்க. ஏன்னா கஷ்டப்பட்டு செஞ்சாங்க, செஞ்சுட்டு ரெக்கார்டு வச்சிருந்துட்டு கடைசி கடவுள் சொல்லிட்டாங்க, I don't know you, நீ என்கிட்ட வந்து இதை பத்தி பேசவே இல்லையே, நீ என் பலத்தை கேட்டு செய்யலையேன்னு சொல்லிட்டாங்க. சரி சரி, இப்ப
விசுவாசம்னா என்ன?
விசுவாசம்னாவே என்ன? இப்ப ஆபிரகாம் சாட்சி சொல்லும் பொழுது ஆபிரகாமுடைய சாட்சியிலிருந்து அவருக்கு பேர் வந்து விசுவாசத்தின் தகப்பன் அப்படின்னு சொல்லி, சரியா? அப்ப அவர் என்ன சாட்சி சொல்றாரு, விசுவாசத்தை பத்தி அவர் என்ன சாட்சி சொல்றாரு, அவருடைய கிரியை, கீழ்ப்படிதல் எல்லாத்தையும் பார்த்தோம். விசுவாசம் அப்படின்னா நம்மளால் சொல்லுங்கய்யா,
அவர் தேவனை விசுவாசித்தார்.
தேவனை விசுவாசித்தார். இப்ப நம்மளும் எல்லாருமே தேவனை விசுவாசிக்கிறோம், நம்மளுடைய சிருஷ்டிகர்னு விசுவாசிக்கிறோம், நம்மளை அவர் தான் மீட்டாருன்றதையும் நம்ம விசுவாசிக்கிறோம். அடுத்தபடியாக ஆபிரகாம் விசுவாசித்தார் அப்படின்னு சொல்லும்போது அதுல ஆபிரகாம் விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது அப்படின்னு அவனுக்கு ரெக்கார்டு இருக்கு. இப்ப அது என்ன, அப்படிப்பட்டது என்ன விசுவாசம்னு சொல்லும்போது நீங்க ஆதியாகமம் 15வது அதிகாரத்துல போய் பார்த்தீங்கன்னா உலகத்துல நம்ப முடியாத ஒரு காரியத்தை ஆண்டவர் சொல்லும்போது இது எப்படி ஆகும்? அவரே சிரிச்சார் ஒரு தடவை, சரியா? சாராலும் சிரிக்கிறாங்க. ஆனா ஆண்டவர் செய்வார் அப்படின்னு சொல்லி நம்பிக்கை, அதாவது அவரை அறிகிற அறிவு, தேவனை அறிகிற, உண்மையிலேயே அறிகிற அறிவு. இப்ப நம்ம வந்து இன்டெலெக்சுவல் நாலேஜ் இருக்கும், பைபிளை நிறைய தடவை படிச்சிட்டோம்னாவே நம்மளுக்கு பைபிள் என்ன சொல்லுதுன்னு அறிவு சார்ந்த அறிவு இருக்கும். இந்த அறிவு இருதயத்துக்குள்ள போற அனுபவம். அவரும் பாருங்களேன் நிறைய நேரம் விழுந்தாரு. அதனாலதான் அதையெல்லாம் நம்மளுக்கு ஆபிரகாம் உடைய சரித்திரத்துல எழுதி வச்சிருக்காங்க. ஏன்னா ஐயோ அவர்லாம் வேற, அவரை மாதிரி நம்மளால முடியாதுன்னு நீங்க நினைக்க வேண்டாம். அவர் என்ன பண்ணாரு, ஒரு இடத்துல போகும்போது ஐயோ என்னை கொன்றுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒய்ஃபை பார்த்து ஒரு பொய் சொல்ல சொன்னார், நீ என்னோட சகோதரின்னு சொல்லிடு. பாருங்க, தேவனை விசுவாசிப்பது என்பது உண்மையிலேயே அவரை அறிவது. பாருங்களேன், எப்படி இதை சொல்லலாம்னா, அவர் சந்தேகம் வந்துருச்சு, பொய் சொல்ல சொன்னாரு, சாராலும் பொய் சொல்லிட்டாங்க. இவங்க செஞ்ச இந்த முயற்சி இவங்களுக்கு வெற்றி கொடுத்துச்சா? ரெண்டு தடவையுமே இவங்க சொல்லியும் சாராள் ராஜாவோட அரண்மனையில் தான் போய் எண்டப் ஆனாங்க. அவங்களுக்கு உதவி எங்க இருந்து தான் வந்துச்சு? தேவன் தான். அங்க அரண்மனைக்கு இழுத்துட்டு போன பிறகு ஆபிரகாமால என்ன செய்ய முடிஞ்சிச்சு? வேதாகம் ஒருமே ரெக்கார்ட், அவர் ஒன்றும் போய் பேசல, ஐயோ அது என் ஒய்ஃபுங்க ஒண்ணுமே அவர் சொல்ல, அம்மை மாட்டிக்கிட்டோமேன்னு முழிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாரு. அவர் கடவுள்கிட்ட தான் போயிருப்பாருன்னு நான் நம்புறேன். உண்மையிலே காட் கிரியை செஞ்சாங்க. ரெண்டு இடத்துலயுமே அந்த ராஜாக்களோட இருதயத்துல போய் பேசி சாராளை விடுதலை பண்ணிக்கிறார். தேவனை அறிகிற அறிவு இது வளர்ந்து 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 ஆபிரகாம் விசுவாசத்தின் தகப்பன் அப்படின்னு சொல்லி இங்க பாருங்க. இதுல ரொம்ப ஃபன்னியா இருக்கும். நம்ம அதை பேசிட்டே போனா இது ஒன்னுலயே நம்ம மணிக்கணக்கா பேச முடியும். ஆனா இந்த பாடத்துக்கு முக்கியமா இருக்குங்கிறனால அதை நம்ம கண்டிப்பா பேசிதான் ஆகணும். இப்ப ஆபிரகாம் நீ வா, உனக்கு உன்னுடைய பெரிய சந்ததியாக்குவேன்னு ஆண்டவர் வந்து வாக்குத்தத்தம் பண்ணி அழைச்சிட்டு வந்துட்டாங்க. 75 வயசுல கூப்பிட்டாங்க. 86 வயசுல இஸ்மவேல் பிறந்துட்டார். சரியா? அது 15வது அதிகாரம் 16வது அதிகாரத்துல நம்ம படிக்கிறோம் ஆதியாகமத்துல. அப்புறம் 17வது அதிகாரத்துக்கு வரும்போது 13 வருஷம் ஆயிடுச்சுங்க. ஆபிரகாமுக்கு 99 இயர் ஓல்டு ஆயிடுச்சு. அப்போ ஆண்டவர் சொல்றாங்க, ஆபிரகாம் நான் உன்னை பிளஸ் பண்ணேன். இல்லை ஆண்டவரே, நீங்க தான் என்னை பிளஸ் பண்ணி முடிச்சிட்டீங்களே, போதும் போதும், இப்போ நீங்க இஸ்மவேலை ஆசீர்வதிங்க அப்படின்னு சொல்றாரு. You see, விசுவாசத்தின் தகப்பன் மறந்து போயிட்டாரு. ஆனா அப்பதான் ஏசப்பா பேரை மாத்தி வைக்கிறாங்க. உன் பேர் ஆபிரகாம்னு இருந்துச்சு, இனிமேல் ஆபிரகாம், நீ ஜாதிகளுக்கு தகப்பன் அப்படின்னு இனிமேல் அறிந்து கொள்வ. பாக்குறாரு, என்னடா 13 வருஷமா எனக்கு வந்துருச்சு, மாம்சத்தின் பிரகாரம் எனக்கு ஒரு பையன் வந்துட்டான், ஆபிரகாமுக்கு பிள்ளை வந்தாச்சு. ஆனா காட் வாக்குத்தத்தத்தின்படி இன்னொரு பிள்ளை. ஒருவேளை நம்ம கீழ்ப்படிஞ்சிட்டு இருக்கலாம், இன்னைக்கு நான் ஆண்டவரை விசுவாசிக்கிறேன்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கலாம். ஆனா உண்மையிலேயே அவரை அறிந்திருக்கிறேனா? அறிய வேண்டிய பிரகாரமாக என்ன பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, எங்க அப்பா என்னை பார்த்துக்குவாங்கன்னு உங்களால தைரியமா நிக்க முடியுதா? அல்லது ஆட்களை தேடி ஓடுறீங்களா? ஆபிரகாம் நம்பினார். போக போற இடம் எங்கன்னு தெரியாது, எப்படி இருக்க போறோன்னு தெரியாது, நம்பினார். மகனை கொடுத்த பிறகு அவருடைய நிஜமாவே விசுவாசத்தின் தகப்பனா ஆயிருந்தாருன்னு நமக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, மகன் 17 வயசா இருக்கும்போது நீ எனக்கு வந்து பலி கொடு அப்படின்னா, ஐயோ இந்த குரல் எனக்கு தெரியுமே, இது ஆண்டவரோட குரலாச்சே. ஆனா அவர் ஏற்கனவே என்ன சொல்லியிருக்காரு, நீ இந்த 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 குமாரன் வழியா தான் உன் சந்ததி விளங்கும். அப்ப அவன் செத்து போனா கூட அவன் திரும்பி எந்திரிப்பான்னு ஏதோ ஒண்ணு அவருக்கு என்ன செஞ்சிருக்கு, அவ்வளோ விசுவாசம். He knew God. இவர் கைவிடவே மாட்டாரு, இவரை நம்பலாம். அந்த அளவுக்கு நம்ம ஆண்டவரை நம்புறோமா? ஆபிரகாம் நமக்கு சொல்லுகிற சாட்சி, விசுவாசத்தின் தகப்பன். இதோட நான் என்ன சொல்லி எதை லிங்க் பண்ணிட்டே வரணும்னு ஆசைப்படுறேன்னா, ரோமர் 4வது அதிகாரத்தை வாசிக்க ஆரம்பிச்சோம் சரிங்களா? அங்கேயும் ஆபிரகாம் விசுவாசித்தான், அது நீதியாக அவனுக்கு என்ன பட்டதுன்னு சொல்லும்போது அது ஏன் எனக்கு ரெலவெண்டா இருக்கு அப்படின்னு சொன்னா, அவர் எழுதுறாங்க பாருங்களேன். 5வது வசனத்தை வாசிக்கிறேன், ரோமர் 4:5. ஒருவன் கிரியை செய்யாமல் அப்படியே சொல்றாரு, without the deeds of the law, பெரிய கிரியை செய்யாமல் பாவியை நீதிமான் ஆக்குகிறவரிடத்தில், பாவி எப்படி நீதிமான் ஆவான்? அவர் ஆக்குவார். பாவியை நீதிமான் ஆக்குகிறவரிடத்தில் விசுவாசம் வைக்கிறவனாயிருந்தால் அவனுடைய விசுவாசமே அவனுக்கு நீதியாக எண்ணப்படும். இதுதான் விசுவாசம். உங்களுடைய பாவம் நம்ம எல்லாருக்கிட்டையுமே எங்கே பாருங்களேன், நம்ம இந்த உலகத்தில் வாழ்றதோட நோக்கமே நான் இவ்வளோ பெரிய இடத்துக்கு வரணும், என் பிள்ளைகளை நல்லா படிக்க வச்சிடணும், நான் எல்லாருக்கும் சாட்சியாக நல்லா ஒரு நிலைமையில வரணும். ஒன்றே ஒன்று தான், பாவத்தை ஜெயிச்சிட்டிங்களா? பாவம் அப்படிங்கிறது என்னது? தேவனோடு இருக்கிற உறவு கட்டாகிறது தான், செப்பரேஷன் ஃப்ரம் காட் தான் பாவம். அவர் இல்லாம நானா யோசிக்கிறது தான் பாவம். அன்னைக்கு ஏவாளும் ஆதாமும் செஞ்ச காரியம், ரெண்டு பேரும் அவங்களா யோசித்தாங்க வித்வுட் காட்.
அதுதான் பாவம். காட் சொன்னா எப்படினாலும் அது கரெக்டாக தான் இருக்கும். பாருங்களேன், காட் சொன்னாங்கன்னு நினச்சி நீங்கள் உறுதியாக நம்பும் போது ஒருவேளை ஒரு பொய்யையே நம்புனீங்கன்னா கூட உங்களை தப்பு செய்ய விட மாட்டாரு. அந்த ராஜா சொல்றான், ராஜா காட் உத்தம இருதயத்தோட செஞ்சேன்ல, எனக்கு தெரியவே தெரியாது, அவன் பொய் சொன்னான், அதனால தான் உன்னை நான் தப்பு பண்ண விடல. எவ்வளோ பியூட்டிஃபுல் பார்த்தீங்களா? ஸோ பாவத்தை மேற்கொள்வதற்கு உங்களுடைய பலவீனத்தை ஆபிரகாம், நோ எனக்கு பிள்ளை பிறக்காதுப்பா, எனக்கு 100 வயசு ஆயிடுச்சு, சாராளுக்கு 90 வயசு ஆயிடுச்சு, அவளுக்கு no, everything is over, no. God said no, I will give you. பாவத்தை என்னால் மேற்கொள்ளவே முடியாதுப்பா, நானும் எவ்வளோ ட்ரை பண்ணிட்டேன், ரகசிய பாவம் என்கிட்ட இருக்கு, எல்லாருக்கும் வேணா தெரியாம நான் வெளியே அப்படியே அழகா சந்தோஷமா ஸ்தோத்திரம், நல்லா இருக்கீங்களா, நல்லா இருக்கேன், ஆனால் என் மனசு நல்லா இல்லை ஏசுப்பா அப்படின்னு நான் கடவுள்கிட்ட சொல்ல மாட்டேங்கிறேன். இல்லை இருங்க ஏசுப்பா, நான் நிறைய நல்லா தான் இருக்கேன், கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்கன்னு நான் என்னையவே ஏமாத்திக்கிட்டு இருக்கேன். Abraham accepted, no Lord, it's not possible. God said yes, it is possible. இந்த பாவத்தோட இணைத்து பாருங்க. ஆபிரகாமோட சாட்சி இதுதான். எதை விசுவாசிக்கணும்? என் ஆண்டவர் பாவத்திலிருந்து என்னை விடுதலை கொடுக்கிறவர். பாவத்திலேயே நம்ம இருந்து ரட்சிக்கப்படாதபடிக்கு பாவத்திலிருந்து மீட்க தான் அவர் வந்தார், அதனால தான் அவர் பேர் இயேசு அப்படின்னு வைக்க சொன்னாங்க. ஸோ என்னுடைய பாவத்தை ஜெயிக்க வைக்க அவரால் முடியும் அப்படின்னு நம்ம விசுவாசிக்கணும். இன்னும் 2 வசனத்தை மட்டும் வாசிக்கிறேன். இந்த இடத்துலையும் திருப்பியும் அந்த பாவத்தை குறித்து வருது பாருங்க. நானா இதை கற்பனை பண்ணி சொல்ல. 6வது வசனம், அந்தபடி கிரியைகள் இல்லாமல் தேவனாலே நீதிமான் என்று எண்ணப்படுகிற மனுஷனுடைய பாக்கியத்தை காண்பிக்கும் பொருட்டு எவர்களுடைய அக்கிரமங்கள் மன்னிக்கப்பட்டதோ, எவர்களுடைய பாவங்கள் மூடப்பட்டதோ. ஸோ உங்களுடைய பாவம் மன்னிக்கப்படணுமா, மூடப்படணுமா, பாவமர கழுவப்படணுமா, வலுவாதபடி நடக்கணுமா? இதெல்லாம் எப்படி தான் முடியும்? ஏசப்பா கிட்ட போகிறனால தான் முடியும். ஏசப்பா கிட்ட எப்படி போக முடியும்? அதிக அதிகமாக தியானிக்கணும் அவருடைய வசனத்தை தான். துன்மார்க்கரின் ஆலோசனைப்படி நடவாமலும் இப்படி பண்ணாம என்ன பண்ணணும்? கர்த்தருடைய வேதத்தில் பிரியமா இருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமா இருக்கிற மனுஷன். அப்ப இன்னைக்கு பாக்கியவானா நம்ம எப்ப இருப்போம்னா, ஆண்டவரே எனக்கு இந்த பலவீனம், ஒரு பலவீனம் இருக்கா, அந்த பலவீனத்தை ஒத்துக்கொண்டு அவர்கிட்ட போங்க. திருப்பி திருப்பி போய் ஆண்டவரே எனக்கு இது இருக்கு, இதை எப்படி நீங்க சரி பண்ண போறீங்க, எனக்கு சொல்லிக் கொடுங்கப்பா சொல்லிக் கொடுங்கப்பான்னு சொல்லி இன்னைக்கு பாடத்தோட கடைசி அந்த கேள்விதான் கேட்டிருக்காங்க. ரட்சிப்பு விசுவாசத்தினால் மட்டுமே அப்படிங்கிறத நீங்க எந்த விதத்துல ஆபிரகாமோட வாழ்க்கையிலிருந்து புரிந்து கொள்ள முடியும் அப்படின்னு நம்ம கேட்டிருக்காங்க. ரட்சிப்பு விசுவாசத்தினால் மாத்திரமே இருக்கிறதா அல்லது நிறைய உங்களுடைய கிரியைகளையும் சார்ந்து இருக்கிறதா? அந்த கேள்விதான் இன்னைக்கு நம்மகிட்ட கேட்கணும். ஏசப்பா, நான் என்னுடைய எந்தெந்த நற்கிரியைகளை சார்ந்து என்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்? ஆபிரகாமுடைய சாட்சி என்னுடைய எந்த நற்கிரியையும் என்னைய துஷ்டனா தான் மாற்றும். என்னைய மற்றவர்களை விட நான் பெட்டரா நினைச்சு நான் எதிர்த்தியாக தான் இருந்துருவேன். என்னை இருதயத்திலிருந்து நீர் மாற்றும் பொழுது ஈசாக்கை போல, ஈசாக்கு வாக்குத்தத்தத்தின் பிள்ளை என்ன பண்ணாரு? அவருக்கு ஆண்டவரை தெரியும். அதனால யார் என்னை நஷ்டப்படுத்தினாலும் போ, எனக்கு ஆண்டவர் இருக்கிறாரு. இவர் துறவெல்லாம் எல்லாம் ரெடி பண்ணி தோண்டி முடிக்கும் போது இது எங்களோட துறவுன்னுவாங்க. சரின்னு விட்டுட்டு போயிடுவார். விடுவோமா?
நம்ம விடுவோமா? அதுதான் வாக்குத்தத்தத்தின் பிள்ளை. இயல்பாகவே உள்ள இருந்து அந்த தெய்வீக குணம் வெளிப்படும்படியாக கிறிஸ்து எனக்குள் கிரியை செய்கிற அந்த அனுபவத்துக்கு நம்ம ஒப்பு கொடுத்துருக்குறோமா? நம்ம ஒவ்வொருத்தருக்கும் நம்ம யோசிக்க வேண்டிய பெரிய பெரிய ஒரு கேள்வி.